வணக்கம், வாழ்க வளமுடன். சிலரின் உதடுகளை பார்க்கும்போது நமக்கு, அதாவது பொதுவாக எங்களோட கண்ணோட்டம் எப்படி இருக்கும் என்றால், இவங்களுக்கு எந்த சத்து குறைபாடு இருக்குது உதட்டை பார்த்தே கண்டுபிடிக்கலாம். பி சத்து, விட்டமின் பி சத்து குறைபாடை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். உதடோட எட்ஜில் வெளியிருந்து போய் அல்சரேட் ஆகி இருக்கிறத வச்சும், உதடு வெடித்து போயிருப்பதை வச்சு அவங்க எந்த அளவுக்கு நீர் சத்துடன் இருக்கிறார்கள் என்பதையும் அவங்க உடம்பு சூட்டையும் கணிச்சிடலாம். இந்த மாதிரி உதடுங்கிறது நம்மளோட முகத்தோற்றத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு பராமரிப்புக்கு நம்ம பெருசாக கவனம் செலுத்தாத ஒரு இடம் என்ன, அது உதடுகள். மேல்நாட்டவர்கள் உதடுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை, அதாவது அவங்க லிப்ஸ்டிக் அது இதுன்னு கலர் கலராக என்னென்னமோ போட்டு பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம தென்னாட்டவர்கள் அந்த அளவுக்கு அதை நம்ம பயன்படுத்துவது இல்லை, நேச்சுரலாகவே இருக்கிறோம். அப்படி இருக்கிறவங்களுக்கு சில குறிப்புகள். இந்த மாதிரி உதடுகள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல ஒரு பொலிவான தோற்றத்தை கொடுப்பதற்கு உணவில் பால், தயிர், வெண்ணெய் சேர்த்து கொள்ள வேண்டும். உலர் திராட்சை, பீட்ரூட்டு இதெல்லாம் சாறு எடுத்து சேர்த்துக்கலாம். தேன் இவற்றை தினமும் மாறி மாறி பஞ்சினால் தோய்த்து உதட்டில் பூசுவதால் வறட்சி நீங்கி பளபளப்பாக நல்ல கலரும் தோன்றும். விட்டமின் பி சத்து குறைவினால் வாயில் புண், உதடுகள் வெடித்தது போல் உதட்டின் இரு ஓரங்களிலும் வெள்ளை புண்கள் தோன்றுவது போன்ற உபாதைகள் ஏற்படும். இதற்கு கசகசாவை வறுத்து பொடி செய்து அதில் 2 டீஸ்பூன் எடுத்து 100 மில்லி பாலில் கலந்து தினமும் குடிக்கலாம். அல்லது கசகசாவை வெந்நீரில் ஊற வைத்து மறுநாள் அரைத்து அந்த பாலை ஃப்ரிட்ஜில் குளிர வைத்து உதடுகளுக்கு தடவி வந்தாலும் புண் ஆறிவிடும். மலச்சிக்கலுங்கிற ஒரு பெரிய ஒரு பிரச்சனை, மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தாலும் வயிற்றில் புண் ஏற்பட்டு வாய் உதடுகளில் புண்கள் தோன்றி முக அழகையே கெடுத்துவிடும். இதற்கு இஞ்சி சாறு, தேன், உலர் திராட்சை சாறு இவற்றை தலா 2 டீஸ்பூன் தினமும் சாப்பிட்டு வந்தால் வெடிப்பு, வறட்சி, புண்கள் எல்லாம் மறைந்துவிடும். உதடுகள் பஞ்சு போல் மிருதுவாக மாறிவிடும். உதட்டு புண்ணுக்கு மருந்து மாத்திரைகளை விட வெண்ணெய், நெய், சப்போட்டா, ஆரஞ்சு, பசலைக்கீரை என்று சேர்த்து கொண்டாலே போதும். உடலும் உதடும் எப்போதும் ஆரோக்கியமாக இருக்கும். 1 டீஸ்பூன் ஆலிவ் ஆயிலை அரை டீஸ்பூன் தேனுடன் கலந்து உதடின் மேல், கீழ், உட்புறம் எல்லாவற்றிலும் நன்றாக பஞ்சால் ஒற்றி எடுக்கவும். அப்போது உதட்டின் தோன்றும் வரிகள் மறைவதோடு சிறிய உதடு சற்று நீண்டும் காணப்படும். கடுகு எண்ணெயில் தோய்த்த பஞ்சை, அதாவது கடுகு எண்ணெயில் தோய்த்த ஒரு பஞ்சை எடுத்து உதடுகளின் மேல் அப்படியே வைத்துவிட்டு 10 நிமிடத்துக்கு பிறகு எடுக்கும்போது உதடுகள் பிளவுபட்டிருந்தால் அவையும் நிறமும் மாறியிருந்தால் அதுவும் மறைந்து போகும், பளபளப்பை கொடுக்கும். இன்னும் உதடுக்கு சில குறிப்புகள் கொடுத்துருந்தாங்க. முயற்சித்து பார்க்கலாம். மட்டுமில்லை, உதடு பராமரிப்புலையும் எல்லாரும் கவனம் செலுத்தணும். இது ஆண்களுக்கும் பொருந்தும். வாழ்க வளமுடன்.